Welcome to obayooka sinthanai சிறுவர் கதைகள். தலைப்பு மறதி கொண்ட குரங்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கேளுங்க. ஒரு பெரிய காட்டில் குரங்கு ஒன்று வாழ்ந்து வந்தது. அதற்கு ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது. அது மிகவும் மறதி குணம் கொண்டது. ஒரு நிமிடம் முன்பு எதை செய்தோம் என்று கூட அதற்கு நினைவில் இருக்காது. இதனால் அதன் நண்பர்கள் அதை கேலி செய்வார்கள். ஒரு நாள் குரங்கிற்கு பசிக்கிறது. அது தன் நண்பர்களுடன் சேர்ந்து பழம் தேடி செல்ல முடிவெடுத்தது. ஆனால் வழியில் எங்கு செல்வது, எந்த மரத்தில் பழம் இருக்கும் என்று எல்லாவற்றையும் மறந்து போனது. குழப்பத்துடன் நின்று கொண்டிருந்த குரங்கை பார்த்து அதன் நண்பர்கள் சிரிக்கத் தொடங்கினர். அப்போது அந்த வழியாக புத்திசாலியான நரி ஒன்று வந்தது. குரங்கின் சோகமான முகத்தை பார்த்து, என்ன நண்பா, ஏன் சோகமாக இருக்கிறாய் என்று குரங்கை பார்த்து கேட்டது. நான் பழம் தேடி வந்தேன், ஆனால் வழி மறந்து விட்டேன் என்று வருத்தத்துடன் கூறியது குரங்கு. நரி சிரித்துக்கொண்டே, கவலைப்படாதே நண்பா, உனக்கு ஒரு யோசனை சொல்கிறேன் என்றது. உன் கையில் ஒரு கயிற்றை வைத்துக்கொள். நீ செல்லும் வழியெங்கும் அந்த கயிற்றின் ஒரு முனையை பிடித்து கொண்டு போ. திரும்பி வரும்போது அந்த கயிற்றை பின்பற்றி வந்தால் நீ வந்த வழி நினைவில் இருக்கும். குரங்கிற்கு அந்த யோசனை மிகவும் பிடித்திருந்தது. அது நரியின் அறிவுரையின்படி செய்தது. வழியில் கயிற்றை பிடித்து கொண்டே சென்றதால் அது பழ மரத்தை கண்டுபிடித்து நிறைய பழங்களை சாப்பிட்டது. திரும்பி வரும்போது கயிற்றை பின்பற்றி வந்து தன் இருப்பிடத்தை எளிதாக அடைந்தது. அன்றிலிருந்து குரங்கிற்கு மறதி ஒரு பிரச்சனையாகவே இல்லை. அது நரி சொன்ன யோசனையை பயன்படுத்தி எல்லா வேலைகளையும் சரியாக செய்தது. அதன் நண்பர்களும் குரங்கின் புத்திசாலித்தனத்தை பாராட்டினார்கள். நம்மிடம் ஒரு குறை இருந்தால் அதற்காக வருத்தப்படாமல் அதை சமாளிக்க முயற்சி செய்ய வேண்டும். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு உண்டு. முடிவுற்றது. இரண்டாம் கதை. தலைப்பு காகமும் பானையும். ஒரு வெயில் மிகுந்த கோடை காலத்தில் காட்டில் இருந்த ஒரு காகம் மிகவும் தாகமாக இருந்தது. அது தண்ணீர் தேடி அங்கும் இங்கும் அலைந்தது. பல இடங்களில் தேடியும் அதற்கு தண்ணீர் கிடைக்கவில்லை. காகம் சோர்ந்து போய் ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்தது.
திடீரென்று அந்த மரத்தின் அருகில் ஒரு பானை இருப்பதைக் கண்டது. மகிழ்ச்சியுடன் பறந்து சென்று பானையை பார்த்தது. ஆனால் பானையில் மிக குறைந்த அளவே தண்ணீர் இருந்தது. காகத்தின் அலகினால் அந்த தண்ணீரை எட்ட முடியவில்லை. காகம் சிறிது நேரம் யோசித்தது. இவ்வளவு பக்கத்தில் தண்ணீர் இருந்தும் குடிக்க முடியவில்லையே என்று வருத்தப்பட்டது. அப்போது ஒரு சிறிய யோசனை அதன் மனதில் தோன்றியது. பானைக்கு அருகில் இருந்த சிறிய கற்களை ஒவ்வொன்றாக எடுத்து பானைக்குள் போட்டது. ஒரு கல், இரண்டு கல், இப்படியே பல கற்களை போட்டது. பானையில் இருந்த தண்ணீரின் அளவு மெதுவாக உயர்ந்தது. கடைசியில் காகத்தால் தண்ணீரை எளிதாக குடிக்க முடிந்தது. அது தன் தாகத்தை தணித்து கொண்டு மகிழ்ச்சியுடன் பறந்து சென்றது. இந்த காகத்தைப் போல நாம் அனைவரும் விடாமுயற்சியுடன் சிந்தித்தால் எந்த பிரச்சனைக்கும் ஒரு தீர்வை காணலாம். முயற்சி திருவினையாக்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நாம் புத்திசாலித்தனத்துடனும் விடாமுயற்சியுடனும் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதைகள் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதை உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.